காலமெல்லாம் காத்திருந்தாலும் காண கிடைக்காதவள் கருமாரி. கனிந்துருகி உள்ளம் வந்தவர்க்கு கணத்தினிலே காட்சி தந்திடுவாள் தேவி கருமாரி. காலமென்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே, காலமென்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே, காணக்கண் கூசுதம்மா கோடி ஜோதி தெரியுதம்மா, காணக்கண் கூசுதம்மா கோடி ஜோதி தெரியுதம்மா. பூரண நிலவினிலே பொன்மேனி சுடர்விடவே, பூரண நிலவினிலே பொன்மேனி சுடர்விடவே, உச்சினிலே தோன்றிடுவாள் எங்கள் கருமாரியம்மா. புண்பட்ட மனதில் எல்லாம் பூரணமாய் ஒளிவிடவே, பொங்கிடும் இன்பம் எல்லாம் தந்திடுவாள் கருமாரி. காணக்கண் கூசுதம்மா ஜோதி ஜோதி தெரியுதம்மா. கருணாகம வந்திடுவாள் கை குவித்த பேருக்கு காட்சியும் தந்திடுவாள் எங்கள் கருமாரியம்மா. கருணாகம வந்திடுவாள் கை குவித்த பேருக்கு காட்சியும் தந்திடுவாள் எங்கள் கருமாரியம்மா. திரிசூலம் ஏந்திடுவாள் திருநீறு மணிந்திடுவாள், திரிசூலம் ஏந்திடுவாள் திருநீறு மணிந்திடுவாள், தீராத வினைகளெல்லாம் தீர்த்திடுவாள் கருமாரி. சரவிளக்கு சுடர்விடவே சாற்றிய மாலை எல்லாம் அம்மனின் உருமறைக்க, கற்பூரம் காட்டியே கை தொழுதாள் கண்டிருந்து பார்த்திடுவாள் இந்த மக்களை கருமாரி. எங்கினி கிளி கிளிக்கு, எங்கினி கிளி கிளிக்கு, கால் சலங்கைக்கு சல சலக்கு, எங்கினி கிளி கிளிக்கு, கால் சலங்கைகள் சல சலக்கு, சிரிப்பெல்லாம் கேட்டதமா என் சிந்தை குளிருதமா, எங்கள் சிந்தை குளிருதமா, எங்கள் சிந்தை குளிருதம்மா. கருணை உள்ளம் கொண்டவளே எங்கள் கருமாரி, கண்ணாயிரம் கொண்டவளே எங்கள் கருமாரி.
கருணை உள்ளம் கொண்டவளே எங்கள் கருமாரி, கண்ணாயிரம் கொண்டவளே எங்கள் கருமாரி.
கருணை உள்ளம் கொண்டவளே எங்கள் கருமாரி, கண்ணாயிரம் கொண்டவளே எங்கள் கருமாரி, பொன்னாபரணம் பூண்டவளே எங்கள் கருமாரி,
ஆபரணங்கள் பூட்டிடவே எங்கள் கருமாரி.
பொன்னாபரணம் பூண்டவளே எங்கள் கருமாரி, பன்னாயிரம் பாட வந்தோம் எங்கள் கருமாரி, பன்னாயிரம் பாட வந்தோம் எங்கள் கருமாரி. காலம் என்னும் தேரிலேறி கருமாரி நீ வருகையிலே காண கண் கூசுதம்மா, கோடி ஜோதி தெரியுதம்மா, பூரண நிலவிலே பொன்மேனி சுடர்விடவே புற்றினிலே தோன்றிடுவா எங்கள் கருமாரியம்மா. புண்பட்ட மனதிலெல்லாம் பூரணமாய் ஒளிவிடவே பொங்கிடும் இன்பம் எல்லாம் தந்திடுவாள் கருமாரி. காலம் என்னும் தேரிலேறி கருமாரி காண கண் கூசுதம்மா, கோடி ஜோதி தெரியுதம்மா, கோடி ஜோதி தெரியுதம்மா, கோடி ஜோதி தெரியுதம்மா. முருகனுக்கு வர வேண்டும், இந்த வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமனை அகங்காரத்தை அணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தனிகையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். கோபத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தினை என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு உடைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து இந்த மக்களுக்கு காட்சியளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினுக்கும் மகளாக பிறந்த இந்த வள்ளியாகப்பட்டவள் கானம் பாடிக்கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை வள்ளியாகப்பட்டவள் மனதுக்குள் எப்படியெல்லாம் காதலாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாள் என்றால், தந்தன தன தன தந்தன தன தன தந்தன தன தன தந்தன தந்தன தன தன தந்தன தன தன தந்தன தன தன தந்தன தந்தன தன தன தந்தன தன தன தந்தன தன தன தந்தன தந்தன தன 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 தந்தன தன தன தந்தன தன தன தந்தன. கால கால முரட்டு கால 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 என் முரட்டு கால முரட்டு கால நீதானா, போக்கிரி ராஜா நீதானா, பாயும் புலியும் நீதானா, பயந்து போவது சரிதானா, வாழ்வோமே உன்னோடு ஒன்னா, வாலிபம் எங்குது எந்திரி கண்ணா.
உள்கத்தில் ஏறியா உன்னுள்ள மாறியா பந்திக்கு அழைத்தேனே பசி இல்லையா, நிஜமாத்தான் எங்கிறியா நீ என்ன பொம்பளையா, என்ன விட்ட உனக்கு வழி இல்லையா, அட மாமா அழலாமா நான் தண்ணி கட்டா அடிமானி உமர்தானே உன் கொச்சமடக்கிய கட்டவனாலே காலே காலே முரட்டுக்காலே முரட்டுக்காலே நீதானா, பாயும் புலியும் நீதானா, வா பூமி உன்னோடு ஒன்ன வாலிபம் எங்குது எந்திரு கண்ணா காலே காலே முரட்டு காலே. பொம்பளையை சேராம பொம்பளையை சேராம போய் சேர்ந்த ஆணுகளை கட்டையினை தீ கூட தீண்டாதையா, சேலைக்குள் தெரியாம சிக்கிக்கிட்ட ஆம்பளைக்கு, சேலைக்குள் தெரியாம சிக்கிக்கிட்ட ஆம்பளைக்கு சொர்க்கத்தில் இடமே கிடையாதம்மா. இனி போலி தோல்வியிலே நான் ஏறி கொள்ளட்டா, என்ன பெண்மை என்ன மென்மை உன் கற்பனை கண்டதும் கண்ணுக்கு கெட்டா. என் முரட்டை காலே முரட்டு காலே நீதானா, ஓக்கிரி ராஜா நீதானா, பாயும் பொழியும் நீதானா, பயந்து போவது சரிதானா, பூமி உன்னோடு ஒன்னா வாலிபம் எங்குது எந்திரு கண்டா காலே காலே முரட்டு காலே. ஆறுமுக சரவணா பரமனின்ற அருட்கந்தா கடம்பா திருக்குமரா வானவர் குறை தீர்த்த வடிவேலா சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா சண்முகா சடாட்சரா சக்திமைந்தா சங்கரன் புதல்வா முத்தமிழ் இறைவா ஐங்கரன் பெண் வந்த அன்பு முருகா அறுவர் அருள்பால் உண்ட கார்த்திகையா. அறுவர் அருள்பால் யாருங்க? கார்த்திகை பெண்கள். கார்த்திகை பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி ஆறு முகமான பொருள் வான்மகிழ வந்தாள் அழகன் இவன் குமரன் என்று இனிய பெயர் கண்டார் என்று அறுவரும் பாலூட்டி சீராட்டி தாளாட்டி முருகப்பெருமானை தாய்ப்பால் என்று சொல்லக்கூடிய ஞானப்பால்ங்க. தாய்ப்பால்ல அவ்வளவு சத்து நிறைந்திருக்கின்றது. தாய்ப்பால் குடிச்ச எந்த பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் எந்த நோய் நொடியும் பக்கத்துல நெருங்காது. உலகத்திலே மிகப்பெரிய சக்தி எது தெரியுங்களா? தாய் சக்தி மட்டும்தான். அன்னை தாய். இந்த பூமாதேவிய பெண்ணுன்னு சொல்றோம், இந்த மண்ணை பொண்ணுன்னு சொல்றோம். ஐந்தறிவு படைத்த ஜீவன் இருக்கு பாருங்க, மிருகம் தெரியுங்க இல்லையா? அந்த மிருகம் கூட அம்மானு தான் சொல்லுது, அப்பான்னு சொல்லல இல்லையா? மரத்துக்கு ஓரறிவு, புழுப்பூச்சிக்கு ஈரறிவு, நீரில் வாழ் இனங்களுக்கு மூன்றறிவு, பறவைகளுக்கு நான்கறிவு, மிருகத்துக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறறிவு. பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஆறறிவு மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும். இது அத்தை மாமியா, இது அக்கா, அது கொழுந்தியா, இது சித்தப்பன், இது பெரியப்பன் அப்படின்னு முறை வைத்து முறையோடு வாழக்கூடியது யாரு அப்படின்னா ஆறறிவு படைத்த மனிதர்கள் மட்டும்தான். அப்பேற்பட்ட இந்த ஆறறிவு உள்ள மனிதர்கள், ஐந்தறிவு உள்ள ஜீவன். அந்த ஜீவன் என்ன செய்யுது? அம்மா என்று கத்துது. யார? அம்மா என்று. தண்ணி கொண்டு வாங்க, புல்லு கொண்டு வாங்க, என் பசிக்கு ஏதாவது உணவு தாருங்கள் என்று இந்த ஐந்தறிவு ஜீவன் என்று சொல்லக்கூடிய பசுவாகப்பட்டது கத்துது. அப்ப இந்த உலகத்திலே மிகப்பெரிய சக்தி யாரு அப்படின்னா பெண்கள் தான். இந்த பெண்கள் நினைச்சா ஆவதும் பெண்ணாலே, மனிதன் அழிவதும் பெண்ணாலே அப்படி சொன்னாங்க. ஒரு பெண்ணை நினைத்தா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவனென்றே ஒரு அணுவும் அசையாது அப்படி சொன்னாங்க. அப்பேற்பட்ட இந்த பெண்களை உலகத்துல தாய்நாடு தாய்மண் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? முதலிடம் யாருக்கு அப்படின்னா பெண்களுக்கு. அப்பேற்பட்ட பெண்களை மதிக்க கத்துக்கணுங்க. தாயா தாயினும் அவளும் பெண்ணே, தாரமும் பெண்ணே. தாய்க்கு பின்னாடி தர்றோம் அப்படின்னாங்க. தாய்க்கு பின்னாடி தாரம் அப்படி சொல்லுங்க. நல்ல கதையை கொடுத்தீங்க. தாய்க்கு பின்னாடி தர்றோம்னா என்ன, கள்ள மிட்டாயா? தாய்க்கு பின்னாடி தாரம் அப்படின்னு சொன்னாங்க. தாய்க்கு பின்னாடி தாரம்னு எதுக்குங்க சொன்னாங்க? தாரம்னு யார சொன்னாங்க? மனைவிய தாரம்ன்றது வேற. ஆனா தாய்க்கு பின்னாடி தாரம் அப்படின்னு சொன்னா அதுக்கு மிகப்பெரிய அர்த்தம் ஒண்ணு இருக்குங்க. அது ரொம்ப பகிர்த்து பார்த்து யோசனை பண்ணி இப்படித்தான் அப்படின்னு நினைச்சா தான் அதை சொல்ல முடியும். தாய்க்கு பின்னாடி தாரம் அப்படின்னு மனைவியை பார்த்து சொல்லலைங்க. நம் தாயி அவளும் ஒரு மாமியாவுக்கு மருமகளா என்றைக்கோ ஒரு நாள் வந்தா. யாரு? நம்ம அப்பத்தாவுக்கு நம்ம ஆத்தா ஒரு நாள் மருமகளா வந்தா நம் தாய்.
இப்பொழுது நம் மனைவிக்கு அவ மாமியாரா இருக்கா. அப்ப என்னுடைய தாய் இந்த குடும்பத்துக்கு வந்து 25-50 வருஷம் ஆகுது. என்னுடைய தாயாகப்பட்டவன் இந்த குடும்ப அழுவல் இழுவல் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து பகிர்ந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் இந்த குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து அவ பார்த்து என்னைக்கு மருமகளுக்கு அந்த உரிமையை சாவி கொத்த தர்றாளோ, என் தாய்க்கு பின்னாடி அவ என்னைக்கு மனசு முன் வந்து மருமகளே இனிமே நான் அங்கிட்டு போக முடியாது, கல்யாண காட்சிக்கெல்லாம் என்னால் போக முடியாது, நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, நீனு என் பிள்ளையும் தான் இந்த குடும்பத்துக்கு இனிமே தலைமை அப்படின்னு இந்த தலைமை பொறுப்பை என்றைக்கு ஒரு மாமியா மருமக கையில தர்றாளோ அதுதான் தாய்க்கு பின்னாடி தாரோம். எதை? உரிமையை தாரோம். உரிமை, இந்த உரிமையை தாரோம். அதுக்கு முன்னாடி கேட்டு பறிச்சிடக்கூடாது. கேட்டு பறிச்சா அந்த பெரியவங்க அந்த குடும்பத்துல இருக்கும் பொழுதுதான் அவங்களுடைய அருமை தெரியும். அந்த பெரியவங்க போயிட்டா என்ன தெரியும்? பிள்ளைய வளர்க்கறது எப்படின்னு தெரியாது, நல்ல சோறு குழம்பு எப்படி ஆக்குறதுன்னு தெரியாது, இந்த குடும்பத்தை எப்படி பொறுப்பா கொண்டு போகணும்ன்றது தெரியாது. இதெல்லாம் யார் மூலியமா தெரிஞ்சுக்கணும்? மாமியா மூலியமா, நாத்தனா மூலியமா, கொத்தா குழந்தா ஓப்புடியா மூலியமா, அங்காளி பங்காளி மூலியமா. ஆத்ம ஞானம் பெரிதா அறிவு ஞானம் பெரிதா அப்படின்னா ஆத்ம ஞானத்தை விட அறிவு ஞானத்தை விட அனுபவ ஞானமே பெரிது அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட அனுபவத்தை கத்துக்கிட்டோம்னா உலகத்துல மிகப்பெரிய அறிவாளி ஆகலாம். இது என்னுடைய கருத்து. ஆகையினாலே முருகப்பெருமான் இந்த கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்கப்பட்டார்கள். ஒரு பெண்ணுக்கிட்ட தாய் பால் குடிச்ச நம்ம இவ்வளவு அறிவா இருக்கிறோம், இவ்வளவு இது சக்திகளை வச்சிருக்கிறோம் அப்படின்னா 6 பெண்கள் கிட்டே, கார்த்திகை பெண்கள் கிட்டே பால் குடித்த முருகப்பெருமான் அந்த சக்திகளை எல்லாம் வாங்கி வைத்துக் கொண்டு குடித்து விட்டு குடிப்போம் வாங்கி வைத்துக் கொண்டு இந்த மக்களுக்கு அந்த சக்திகளை காண்பிக்கிறதற்காக தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை பள்ளியாகப்பட்டவள் பாட வேண்டும். அதை எப்படி பாட வேண்டும்? ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிக்கங்க, இந்த உசுர வந்து இருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா, கண்ணீரில் எழுத்தா. ராசாவே இந்த ரோசா நீங்க ஒரு வார்த்தை சொல்லிக்கங்க, இந்த உசுர வந்து ஒரு தெலுங்கு. பலச மறுக்கலையே, அதாவது முழக்கங்களியோட ஊழங்களி வந்து சேர்ந்து எடுத்து கொடுக்கணும். பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்கான அருமை தெரிஞ்சீங்க, தரும மகராசா தலைய தவுந்தீங்க, உனக்கு வச்சிருக்க மூச்சு அதுதான் இந்த நிலையாச்சு. அட கண்ணு காசு மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு. இந்த ரோசா போயிருக்குதுங்க. நீங்க ஒரு வார்த்தை அது உசுர வந்து ஒரு காதுல நரைச்ச முடி கண்ணுக்குள்ள குத்துது குத்துது, சுழியில் படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. காதுல நரைச்ச முடி கண்ணுக்குள்ள குத்துது குத்துது, சுழியில் படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் அறியாம எதுவோ நடந்தாச்சு. கலங்கம் வந்தா என்ன பாரு, அதுக்கும் நல்லதுதான் பேரு. அடமந்தையில நின்னாலும் நீ வீர தெரியுது.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க,
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க.
இந்த உசுர வந்து இருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா, அதன் மீது எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி எந்த ரோசா பூ இருக்குதுங்க, இந்த ரோசா பூ இருக்குதுங்க, இந்த ரோசா பூ இருக்குதுங்க. அடடடடா, எவ்வளவு ஒரு மனசுக்கு இந்த வருஷத்திலே எனக்கு ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஆ? இல்லைங்க, நீங்க சந்தோஷமா என்னோட பயணித்தாதான் நான் உங்களோட பயணிக்க முடியும் இல்லையா? எவ்வளவு ஒரு அருமையை செஞ்சு வச்சது மாதிரி, சொல்லி வச்சது மாதிரி. ஆ? நீங்க இப்படித்தான் பாடணும், நாங்க இப்படித்தான் வாசிக்கணும். அடாடா, இப்படி இருந்தா தாங்க விடிய விடிய நமக்கு விடிய வைக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிமார்கள் கல்வி பெரிதா, வீரம் பெரிதா, செல்வம் பெரிதா அப்படின்னாங்க. அப்ப எல்லாமே சேர்ந்ததுதான் உலகம். இந்த உலகத்துல வாழ்ற நம்ம எப்படி இருக்க வேண்டும்? உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். சண்டை போட்டு தலை தலைக்க, சந்தன போட்டு கம கமக்க,
சாந்து பொட்டு தலதலக்கு,
சண்டை போட்டு தலை தலைக்க, சந்தன போட்டு கம கமக்க, மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த மருது பாண்டியர் பாருங்கடி, மருது பாண்டியர் பாருங்கடி, மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த மருது பாண்டியர் பாருங்கடி, மருது பாண்டியர் பாருங்கடி.
சாந்து பொட்டு தலதலக்கு.
சந்தன போட்டு கம கமக, பத்தினி பெண்ணை காத்தவராம், பாவலர் வறுமை தீர்த்தவராம். பத்தினி பெண்களை காத்தவராம், பாவலர் வறுமை தீர்த்தவராம். மாற மறுமருந்த மருது பாண்டியர் வார்த்தையகலம் பாருங்கடி. சாந்து போட்டு சந்தன போட்டு கம கம, மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த மருது பாண்டியர் பாருங்கடி, மருது பாண்டிய பாருங்கடி. யானையை பிடித்து அடக்கியவர், ஆறடி வேங்கையை மடக்கியவர். யானையை பிடித்து அடக்கியவர், ஆறடி வேங்கையை மடக்கியவர். வார மறுவர் எங்கள் மருது பாண்டி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துங்கடி. சாந்து பொட்டு தலதலக்க, சந்தன பொட்டு கமகமக, சாந்து பொட்டு தலதலக்க, சந்தன பொட்டு கமகமக. மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த மருது பாண்டியர் பாருங்கடி, மருது பாண்டியர் பாருங்கடி. சாந்து பொட்டு தல தலக, சந்தன பொட்டு கம கமக. அப்பா ரொம்ப சந்தோஷம். நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பாட்டை பாடியிருக்கேன். ஏன்னா நம்ம போற இடங்கள்லாம் அப்படி அங்கிட்ட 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 அங்கிட்டு அந்தந்த இடத்துக்கு வந்தாங்க அந்தந்த பாடலை பாட முடியும் இல்லையா? ஏன்னா காளையார் கோயில் கோபுரத்தின் மேல் ஏறி நின்றால் நான் என்னைக்கு மீனாட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கணும் இங்க இருந்து அப்படின்னு அந்த காளையார் கோயில்ல இருந்து பார்த்தா மீனாட்சி அம்மனுடைய கோயில் கோபுரம் தெரியும். அப்ப தாயே அங்க போய் வணங்காம இங்க இருந்தே வணங்கலாம். இதுதான் அவங்களுடைய திட்டம். கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள், உங்களுக்காக தான் பாடுறேன். கன்னி பெண்கள் தோட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. காலையிலங்காற்று பாடி வரும் பாட்டு இதிலும் அவன் குரலே, ஓ எதிலும் அவன் குரலே. அதே பாட்டு, அதே மியூசிக் பாக்ஸ், அதே ஒலிபெருக்கி, அதே மக்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது உமா பாடுற மாதிரி இருக்கு இல்லையா? இல்லை மேகலா பாடுற மாதிரி இருக்கா? மேகலா பாடுற மாதிரி. மேகலா. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் தோட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. காலையிலம் காற்று வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே, ஓ எதிலும் அவன் குரலே. கண்ணன் முகம் தோட்டம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்ணன் முகம் தோட்டம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணி சிலையாகி நின்றேன். கண்மயங்கி
கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணீர் சிலையாகி நின்றேன்.
கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணி சிலையாகி நின்றேன். என்ன நினைந்தேனோ தன்னை மறந்தேனோ, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே. கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் ஓ கண்ணன் நடுவினிலே. கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான். கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான். பொன்னழகு மேனி என்பான், பூச்சரங்கள் சூடி தந்தான். பொன்னழகு மேனி என்பான், பூச்சரங்கள் சூடி தந்தான். கண்ணன் வரும் நாளில் கண்ணீரும் ஏனோ காற்றில் மறைவேனோ, காற்றில் மறைவேனோ. நாடி வரும் கண்கள் கோலமணி மாறுள், நானே தவழ்ந்திருப்பேன், ஓ நானே தவழ்ந்திருப்பேன். கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண் திறந்து பார்த்தே கண்ணனுக்கு இல்லை, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே. அன்று வந்த கண்ணன் இன்று வரவில்லை, என்றோ அவன் வருவான், ஓ என்றோ அவன் வருவான். கண்ணா கண்ணா கண்ணா. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே.
நாவண்ணா முத்துப்பாண்டி ஓட்டக்குளத்தை சேர்ந்த அவர்கள் மருதுபாண்டி பாடலை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
அன்பளிப்பளித்த அன்னார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எனது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.